Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி பீர்க்கங்காய் ஹல்வா. இது செய்யறதுக்காக பீர்க்கங்காய் ரெண்டு எடுத்துக்கணும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை நீக்கிடணும். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு முந்திரியை போட்டு வதக்கி எடுத்துக்கணும். இதுலையே பீர்க்கங்காயை போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அரை டம்ளர் தண்ணீர் விட்டு இதை பத்து நிமிஷம் வேக வைக்கணும். இப்போது இது நல்லா குக் ஆகிடுச்சு. இது வேகிறதுக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாது, அதுக்குள்ளவே வெந்துடும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் இதை போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மைய அரைச்சி எடுத்துக்கணும். பேனில் நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும். இதில் ரெண்டு ஏலக்காயை பொடிச்சு போட்டுக்கணும். இது நல்லா கொதித்து வரணும். திக்கான சிரப்பாக ஆகணும். இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். இதில் அரைச்சி எடுத்து வச்சுருந்த பீர்க்கங்காய் விழுதை சேர்த்துக்கணும். இது சேர்த்து கலந்து விடும்போது ஸ்டவ் சிம்லேயே இருக்கணும். இது மேலெல்லாம் தெறிக்கும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நல்லா கலந்துக்கணும். ஃபஸ்ட்டு இது தண்ணியாக இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இது திக்காயிட்டே வரும். இப்போ கொஞ்சம் கெட்டியாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் இது திக்காகணும். இப்போது ஹல்வா ஸ்டேஜுக்கு இது வந்திருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஹல்வா நல்லா சுருண்டு வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும்.
இப்போது வறுத்து எடுத்து வச்சுருந்த முந்திரியை இதோட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஹல்வா நல்லா கெட்டியாயிடும். பீர்க்கங்காயில் பொரியல், கூட்டு, கடையல் இதெல்லாம் செஞ்சுருப்போம். ஒரு முறை இந்த மாதிரி டெசர்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.